பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக விரைவில் வெளியேற போகுது அப்படின்னு பல அரசியல் நோக்கர்கள் சொல்லக்கூடிய இந்த நேரத்துல அதை உறுதி செய்யற மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. அதுதான் இன்னைக்கு வந்து அரசியல் வட்டாரத்துல பெரும் பரபரப்பையும் ஒரு வந்து அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்த பிறகு அமித் ஷா வந்து ஒரு விஷயத்த சொன்னாரு. தமிழ்நாட்டுல வந்து பாஜக அதிமுக கூட்டணி வந்து ஆட்சி அமைக்கும், அந்த ஆட்சியில பாஜகவும் பங்கு பெறும் அப்படின்னாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி இல்ல இல்ல நாங்க ஆட்சியில எல்லாம் யாருக்கும் பங்கு கொடுக்க மாட்டோம், நாங்க தனித்தே ஆட்சி அமைப்போம், தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்போம் அப்படின்னாரு. ஆனா மறுபடியும் அமித் ஷா எல்லா இடத்துலையும் அந்த கருத்தை வந்து தொடர்ச்சியா சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி மற்றும் மற்ற அதிமுக நிர்வாகிகள் தொடர்ச்சியா அதுக்கு மறுப்பு தெரிவிச்சுக்கிட்டே வந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பல கருத்து கணிப்பு முடிவுகள் என்ன வந்துச்சுன்னா, பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறி தமிழக வெற்றி கழகத்தோட, அதாவது விஜய் கட்சியோட இணைந்தால் கண்டிப்பா வந்து இந்த முறை திமுகவை வீழ்த்தி விடலாம், அதிமுக கூட்டணி வெற்றி பெறும், பிரம்மாண்ட வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொன்னாங்க. கருத்து கணிப்பு முடிவுகள்ல வெளியானுச்சு. இதை தொடர்ந்து வந்து அதிமுக வந்து தமிழக வெற்றி கழகத்தை இழுக்கிறதுக்கான வேலையில ஈடுபட்டிருக்கதா சில பேர் சொன்னாங்க. இதுக்கிடையில அமித்ஷாவும் ஒரு விஷயத்த சொன்னாரு. அதாவது விஜய் கூட நாங்க பேச்சு பேசிக்கிட்டு இருக்கோம், விஜயை வந்து கட்சி கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றது சம்பந்தமா பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு அமித்ஷாவும் சில விஷயங்களை கருத்துக்களை சொன்னாரு. ஸோ வந்து இவங்க வந்து தமிழக வெற்றி கழகம் விரைவில் வந்து அதிமுக கூட்டணியில இணைந்துருமோ அப்படிங்கிற ஒரு பேசப்பட்ட நிலையில அதிமுக கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் வந்து ஒரு விளக்கம் சொன்னாரு. அதாவது பாஜக வந்து எங்களோட கொள்கை எதிரி, அதனால அவங்க இருக்கிற கூட்டணியில நாங்க வந்து சேரவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொன்னாங்க. இதுக்கிடையில எடப்பாடி பழனிசாமி என்ன ஒரு விஷயத்த சொன்னாருன்னா, எங்களோட ஒரு மிகப்பெரிய கட்சி ஒண்ணு வந்து சேரப்போகுது அப்படின்னு ஒரு சொன்னாரு. அப்படின்னு உடனே அப்ப பாஜகவை கழட்டி விட்டுட்டு தமிழக வெற்றி கழகத்தை கூட்டணிக்குள்ள எடப்பாடி பழனிசாமி இணைக்க போறாரா அப்படின்னு ஒரு தரப்பு பேசுச்சு. இன்னொரு தரப்பு என்ன சொன்னாங்கன்னா, இல்ல இல்ல அவர் வந்து நாம் தமிழர் கட்சியை தான் அந்த மாதிரி சொன்னாரு அப்படின்னு சொல்ல, இன்னொரு தரப்பு வந்து மதிமுகவை தான் சொல்ல அப்படின்னு, இல்ல இல்ல ஒரு தரப்பு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை தான் எடப்பாடி பழனிசாமி இப்படி சொன்னாரு அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விருப்பப்பட்ட இதுல சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா பெரும்பாலானவங்க என்ன நினை சொல்றாங்க சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் பாஜக கூட்டணியில இருந்தா சிறுபான்மையின வாக்குகள் கிடைக்காது அப்படிங்கிறது அதிமுகவுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம பாஜக வந்து ஆட்சி அமைச்ச அதாவது தேர்தலில் வெற்றி பிறகு பெற்ற பிறகு பாஜக எப்படியா இருந்தாலும் நம்மளுக்கு குடைச்ச கொடுப்பாங்க, அதனால பாஜகவை கழட்டி விட்டுட்டு வெற்றி உறுதி அப்படிங்கிற ஒரு கூட்டணி, அதாவது தமிழக வெற்றி கழகத்தை வந்து கூட்டணியை இணைக்கிறது தான் சரியா இருக்கும் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமியோட கணக்கா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நேரத்துல தான் எடப்பாடி பழனிசாமி இப்போ ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. அதாவது தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்க எடப்பாடி பழனிசாமி இப்ப என்ன ஒரு விஷயத்த பேசியிருக்காருன்னா, ஆட்சியில பங்கு கொடுக்கறதுக்கு நாங்க ஒன்றும் ஏமாளிலாம் இல்லை, அதிமுக என்ன ஏமாளி கட்சின்னு நினைச்சீங்களா? ஆட்சியில எல்லாம் யாருக்கும் பங்கு கொடுக்க மாட்டோம், அதிமுக தனித்தே தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும். எங்களுக்கு வந்து இப்படியே நீங்க சொல்லிக்கிட்டே போனீங்கன்னா கூட்டணி வேண்டும்னா வேணும், வேணான்னா வேணாம், அவ்வளவுதான் கதை. நீங்க ஆட்சியில பங்கு கொடு, அதிகாரத்தை பங்கு கொடுங்கிற விஷயம்லாம் எங்கிட்ட பருப்பு வேகாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த ரொம்ப ஆணித்தரமா சொல்லிட்டாரு. அதனால இவர் பாஜக கூட்டணியிலேருந்து விரைவில் வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அது பிறகு தொடர்ச்சியாக வந்து தமிழக வெற்றி கழகத்தை வந்து தங்களோட கூட்டணியில இணைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அது அப்படி அதிகம் அப்படிங்கிற மாதிரி அரசியல் நோக்கர்கள் பேசுறாங்க. இந்த எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி எல்லாம் பேசுவார், இந்த மாதிரி கருத்துக்களை தெரிவிப்பார் அப்படிங்கிறது எடப்பாடி இவர் அமித்ஷாவுக்கு கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடியே தெரியும். அதன் தொடர்ச்சி தான் அவர் என்ன சொல்லியிருந்தாரு, அதிமுக கூட இணக்கமாக போங்க, தமிழக அரசியல் தலைவர்கள் அதாவது பாஜக தலைவர்கள் இணக்கமா போங்க, அதிமுக நடத்தக்கூடிய கூட்டங்கள் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் வந்து பாஜக நிர்வாகிகள் போயிட்டு கலந்துக்கிறங்க, அவங்ககிட்ட இணக்கமா போங்க அப்படின்னு. அதை தொடர்ச்சியா தான் என்ன பண்ணாரு அண்ணாமலையும், அமித்ஷா மூணு டைம் சொல்லிட்டாரு எங்க கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அண்ணாமலையும் என்ன சொன்னாருன்னா, இல்ல இல்ல நாங்க திமுகவை வீழ்த்தணுங்கிறது தான் எங்களோட ஒரே நோக்கம், எங்களோட மையப்புள்ளி அதுதான், ஆட்சியில அதிகாரத்துல பங்கு கேட்கிறங்கிறதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அதே வந்து அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமியும் பேசி முடிவு பண்ணிக்கிடுவாங்க, எங்களோட நோக்கம் வந்து திமுகவை வீழ்த்தணும் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே என்ன பண்ணிட்டாரு, மாற்றி பேசிட்டாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, அரியலூர்ல பாஜக நடத்தின பொதுக்கூட்டத்துக்கு வந்த நயினார் நாகேந்திரனை பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்கள் வருங்கால துணை முதலமைச்சரே வருக அப்படிங்கிற மாதிரி கோஷம் போட்ட உடனே இல்ல இல்ல அந்த மாதிரிலாம் கோஷம் போடாதீங்க, அமைதியா இருங்க அப்படிங்கிற மாதிரி அவர் அவங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ணியிருக்காரு. ஸோ இது என்னன்னா, பாஜக வந்து இப்போ இருக்கக்கூடிய அதிமுக வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் எகிரி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு பேசப்படுது. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தோட சேர்றதுக்கு பாஜகவை எப்படியாவது என்னமா சொல்லி வெளியேற்றணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு ப எடப்பாடி பழனிசாமி வந்துட்டாரு. அதனால பாஜகவை எது எகிரி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சூழ்நிலையில பாஜகவினர் இப்ப கொஞ்சம் பதுங்கி தான் போறாங்க அப்படின்னு தான் நம்ம கணக்குல எடுத்துக்கிறோம். இது தேர்தல் வரைக்கும் இப்படி போகுமா, இல்லை வந்து பல அரசியல் நோக்கர்கள் சொல்ற மாதிரி அதிமுக கூட்டணியை மாற்றுமா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.